அவங்களாம் வந்துருவாங்க. அப்ப நம்மளாம் வர முடியலையே. காரணம் என்ன? ஜாதி சேர்ந்தது வந்து ஒரு அருந்ததியர்னு சொல்றோம் இல்லையா? யாரு? சக்கிலியர், மாராரி, இன்னும் ஒரு சில கம்யூனிட்டி எல்லாம் தொகை அவன் கம்மியாக தான் இருக்கும். எம்எல்ஏ இது அந்த கட் ஆஃப் மார்க்ல, அதாவது வந்து அருந்ததியர் சமுதாயம் வந்து 62% தான். ஆனா நம்ம எஸ்டி வந்து 67. அவன் தான் எல்லாத்துலயும் கம்மியா. ஆனா அவனுக்கு இத்தனைக்கும் அவ்வளவு கம்மியா வச்சு ஆள் கிடையாது. அது படிக்கிறதுக்கு சேர்றது அட்மிஷன்.
தமிழகத்தில் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொல் தமிழ் ஆதிக்குடியான தமிழ்குடி இனத்தை அழித்துவிட்டு நரிக்காரர் என்கின்ற குருவிக்காரர் சமூகத்தை பழங்குடி பட்டியலை சட்டமாக்கி குறவர் இனத்தை பழங்குடி பட்டியல் ஆக்காமல் தடுத்து நிறுத்தியது இந்த சமூகத்திற்கு ஆட்சியாளர்களால் இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி. மாநில அரசு மட்டும்தான், மத்திய அரசு அப்புறம். இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த 76 சாதிகள் உள்ள தாழ்த்தப்பட்ட பட்டியலில் நான்காவது பெரும்பான்மை மிக்க குறவன் சமூகத்திற்கு சமூக நீதி இழைக்கப்பட்டு இந்த மக்களுடைய கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, பொருளாதார உரிமைகளை சீரழிக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட மக்களாலேயே புறக்கணிக்கப்படுகின்ற நிலைமை இந்த குறவன் சமூகத்துக்கு இருக்கிறது. அதனால் தாழ்த்தப்பட்ட பட்டியலில் உள்ள குறவன் சமூகத்திற்கு உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் குறவன் நலவாரியம் அமைத்து கொடுக்க வேண்டும். இந்த மக்களுடைய வளர்ச்சிக்கு கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பு வளர்ச்சிக்கு குறவன் நலவாரியமே முக்கியமாக இருக்க வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 38 மாவட்டத்தில் இருக்கின்ற குறவரின மக்கள் அரசியல் சக்திகளாக மாறுவதற்கு இந்த கூட்டம் முன்னுதாரணமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல 4 பெரும்பான்மை மிக்க இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலில் குறவன் சமூகத்திற்கு அருந்ததியர் சமூகத்திற்கு கொடுத்தது போல உள் இடஒதுக்கீடும் வழங்க வேண்டும் தமிழக முதலமைச்சர் அவர்கள். இதை அப்படி தமிழக முதலமைச்சர் செய்யவில்லை என்று சொன்னால் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் குறவர் பாதுகாப்பு குழு கண்டிப்பாக முறையிடும், அதை சட்டமாக கொண்டு போக முடியும் என்பதை தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, உடனடியாக இந்த மக்களுக்கு குறவன் நலவாரியம் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதை தமிழக முதலமைச்சருக்கு கூறிக்கொள்ளும் இந்த கூட்டத்தின் வாயிலாக. தமிழினத்தினுடைய தாய்குடி ஆதி தமிழ் குடியான குறவரினம். குறவரினம் என்பது முருகன் வள்ளியினுடைய அடையாளம். அதே போல முருகனுடைய ஆறுபடை தலங்களிலுமே குறவர்களுக்கு உண்டான மிக முக்கியமான மடங்கள் இருக்கிறது. அந்த மடங்களை மற்ற சமூகத்தார் ஆக்கிரமித்து கொண்டு அதை கொடுக்க மறுக்கிறார்கள். இரண்டாவது, ஒவ்வொரு ஆறுபடை கோயிலையும் குறவரின மக்களுக்கு மண்டகப்படி கொடுப்பதை தடுத்து நிறுத்துகிறார்கள். அதை மீண்டும் அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். தேவகிருஷ்ணன் என்கின்ற தேவக்கலை அழகன்.